அனைவருக்கும் வணக்கம். TNSET 2024 நமக்கான தேர்வு மையம் வந்து எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்லெட் எனப்படும் மாநில அளவிலான கல்வி உதவி பேராசிரியர் தகுதி தேர்வை தமிழக அரசு சார்பில் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நடத்துகிறது. ஜூன் மாதம் நடைபெறவுள்ள ஸ்லெட் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் ஆன்லைனில் பெறப்பட்டன. இந்த நிலையில் விண்ணப்பதாரர்களுக்கு தேர்வு மையம் எப்போது தெரிவிக்கப்படும் என்பது குறித்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பதிவாளரும் செட் தேர்வு குழுவின் உறுப்பினர் செயலாளருமான ஜே சாக்ரடீஸ் வெளியிட்ட அறிவிப்பில் கூறியிருப்பது என்ன அப்படின்னா, உதவி பேராசிரியர் பணிக்கான ஸ்லெட் தகுதி தேர்வு ஜூன் 7, 8 சரிங்களா. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கான டேட் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க சப்ஜெக்ட் வைஸாக சரிங்களா. ஆன்லைனில் நமக்கு வந்து நடக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முதல் ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து காலையில் 9 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும். ஷிஃப்ட்டு 2 பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தேர்வு நாளுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக தேர்வு மைய விவரம் சரிங்களா, அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. www.msuniv.ac.in அப்படிங்கிற வெப்சைட்லேயும் www.msutnset.com அப்படிங்கிற வெப்சைட்லேயும் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்லெட் தேர்வுக்கு விண்ணப்பத்திற்கள் மேற்கண்ட இணையதளங்களை அவ்வப்போது பார்த்து விவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் விவரங்களுக்கு 914622333741 அப்படிங்கிற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கான எக்ஸாம் டேட்டு சொல்லிட்டாங்க. எக்ஸாம் சென்ட்ரு சரிங்களா எங்கே அப்படிங்கிறது 1 வீக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.